இப்போ மத்தியமாக செகண்ட் பேப்பரில் எப்படி எழுதணும், என்னென்ன பண்ணணும், என்னென்ன லெசன்ஸ் இருக்குன்றதை பார்க்கலாம்.
நெக்ஸ்ட்டு செகண்ட் பேப்பர், இதில் என்னென்ன வருது அப்படின்னா நம்ம கஹானி, பரத் மிலாப், அனுவாத் அபியாஸ், அப்புறம் கிராமர் இதெல்லாம் பார்த்தோம் இல்லையா, அதுதான் வந்து இதில் வரும். கின்ஹி தோ பிரஷ்னோं கே உத்தர் லிக்கியே. இது வந்து எத்தனை கொஷின் கொடுத்துருக்காங்க? நாலு கொஷின் கொடுத்து ரெண்டு கொஷினுக்கு ஆன்சர் எழுத சொல்கிறாங்க. இப்போ இது கஹானியில் நம்ம லாஸ்ட் இதில் வந்து பிராத்மிக்ல எல்லாம் கஹானியில் சாராம்ஷ் மட்டும்தான் வரும் இல்லையா? பட் இதில் வந்து பிரஷ்னோं கே உத்தர், நம்ம கொஷின் ஆன்சர்ஸ் எப்படி நம்ம எழுதுகிறோம், மூன்று வரிகள் அந்த மாதிரி ஒரு த்ரீ டு ஃபோர் லைன்ஸ் அப்படி எழுதுகிறோம்ல, அந்த மாதிரி கொஷின் ஆன்சர்ஸும் வரும். ஓகேவா? இதுவும் வந்து நம்ம சேனலில் எல்லாமே பிளேலிஸ்ட்டில் அவைலபிளாக இருக்குது. இது வந்து எவ்வளோ கேட்குறாங்க, எல்லா லெசன்லேயும் இருந்து ஒரு நாலு கொஷின் கொடுத்து அதில் ஏதாவது ரெண்டு கேட்குறாங்க. ஓகேவா? இதுக்கு வந்து டோட்டலாக ஃபைவ் மார்க்ஸ். அடுத்து கிசி ஏ கஹானிக்கா சாராம்ஷ் லிக்கியே, கஹானியினுடைய சாராம்ஷ் ஏதாவது ஒரு மூணு கொடுத்து அதுலேருந்து ஒன்றே ஒன்று எழுத சொல்கிறாங்க, அதுக்கு டென் மார்க்ஸ். கின்ஹி தோ பிரஷ்னோं கே உத்தர் லிக்கியே, இது வந்து கஹானிலேருந்து முடிஞ்சு. ஓகேவா? அடுத்து பரத் மிலாப், இந்த மாதிரி பரத் மிலாப்பில் டென் லெசன்ஸ் இருக்குது. ஓகேவா? அதில் வந்து எந்த மாதிரி கொஷின் ஆன்சர்ஸ் அப்படின்னா சாராம்ஷ் இருக்குது, பிரஷ்னோं கே உத்தர் ஒரே ஒரு வரியில் எழுதுகிற மாதிரி பிரஷ்னோं கே உத்தர்னு டென் லெசன்ஸ்லேயுமே இருக்குது. ஸோ அதிலிருந்து நாலு கொஷின் கொடுத்து ஏதாவது ரெண்டு எழுத சொல்கிறாங்க, அதுக்கு ஃபைவ் மார்க்ஸ். அடுத்து கிசி ஏக் பாட்டுக்கா சாராம்ஷ் லிக்கியே, இதுவும் வந்து பரத் மிலாப்ல இருந்து தான். பத்து லெசன் இருக்கு இல்லையா, அதில் ஏதாவது ஒரு நாலு கொடுத்து ஒன்றே ஒன்று தான் எழுத சொல்கிறாங்க. ஓகேவா? உங்களுக்கு சூஸ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து நிறையா இருக்குது. ஓகேவா? உங்களுக்கு எது நல்லா தெளிவாக தெரியுமோ அதை எழுதலாம். ஓகேவா? அப்போ இதுக்கு டென் மார்க்ஸ். அடுத்து கின்ஹி சார்கா லிங்கு பதிலியே, இப்போது கஹானி முடிஞ்சு, பரத் மிலாப் முடிஞ்சு, அடுத்து கிராமர் போர்ஷன்ஸ். ஓகேவா? கிராமர் ரிலேட்டடான கொஷின்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு இந்த இதுக்கப்புறமா கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இதிலேருந்து நீங்கள் கிராமர் கொஷின் ஆன்சர்ஸ் படிச்சிங்க அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய கொஷின் ஆன்சர்ஸ் தான் வந்து இங்கே வருது. ஓகேவா? இந்த மாதிரி வருது. ஓகேவா? இந்த மாதிரி லிங்கு வச்சனன் பேஜ் நம்பர் ஒன் ஃபிஃப்டி ஒனில் வந்து இந்த மாதிரி தனியாகவே கொஷின் ஆன்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இதில் இருக்கக்கூடிய கொஷின் ஆன்சர்ஸ் தான் உங்களுக்கு வரும். அதாவது சிங்குலர்லேருந்து ப்ளூரலாக மாற்றுறது, அப்புறம் வந்து புல்லிங் ஸ்திரீலிங், ஆண்பால் பெண்பால், இந்த மாதிரியான கொஷின் ஆன்சர்ஸு, இது எல்லாமே தான் வந்து உங்களுக்கு இந்த இடத்துல கேட்கப்படுது. ஓகேவா? ஃபஸ்ட்டு லிங்கு பதிலையே எவ்வளோ கொடுத்துருக்காங்க, பத்து கொடுத்து நாலு கேட்குறாங்க. அடுத்து சாருக்கா வச்சன் பதிலையே, இதுலேயும் பத்து கொடுத்து நாலு கேட்குறாங்க. ஓகேவா? இது ரெண்டுமே தான், இது ரெண்டில் இருந்து தான் இந்த கொஷின்ஸ். ஓகேவா? அடுத்து கின்ஹி சார் அங்கோங்கா அக்ஷரோமே லிக்கியே, இந்த நம்பர்ஸில் கொடுத்து இதை வந்து லெட்டர்ஸில் எழுத சொல்லுவாங்க. நம்ம ஆல்ரெடி வந்து இந்த மாதிரி பிராத்மிக்லேயே பண்ணியிருப்போம் இல்லையா, அதுவும் வந்து இந்த புக்லேயே இருக்குது. அடுத்து வாச்சிய பதிலியே வாக்கிய ஜோடியே, இந்த மாதிரி இது எங்கே இருக்குது? ஒன் மினிட். ம் இந்த மாதிரி கர்த்திருவாச்சிய கர்மவாச்சிய செய்வினை செயற்பாட்டு வினைன்னு தமிழில் சொல்லுவாங்க இல்லையா, அது. அதுக்கப்புறமா இது நம்ம நம்பர்ஸில் அக்ஷரோமே லிக்கியன்னு பார்த்தோம் இல்லையா, அது. அப்புறம் வாக்கிய ஜோடுனா ஒரு வா இதெல்லாம் வந்து உங்களுக்கு மத்தியமாலேருந்து புதுசாக இருக்கும். ஓகேவா? பட் இதெல்லாமே கொஞ்சம் சுலபமாக தான் இருக்கும். இதெல்லாமே வந்து பேசிக்கு, இதெல்லாமே நல்லா தெளிவாக புரிஞ்சு படிச்சுக்கோங்க. இதிலெல்லாம் ஆப்ஷன்ஸ் விட்டு படிக்கலாம், ஒரு சிலது மட்டும் படிக்கலாம் அப்படின்னு தயவு செய்து நினைக்காதீங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து பேசிக்ஸ், எல்லாமே புரிஞ்சு தெளிவாக படிச்சுக்கோங்க. எக்ஸாமுக்கு எழுதும்போது உங்களுக்கு அந்த டைமில் எது வந்து நல்லா புரியுது நல்லா தெரியும் அப்படின்னா அதை எழுதுங்க. ஓகேவா? இந்த மாதிரி ரெண்டு வார்த்தைகளாக கொடுத்துருப்பாங்க, அதை ரெண்டையும் இணைச்சி எழுதணும். இதுவும் வந்து நம்ம பிளேலிஸ்ட்டில் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. அடுத்து கின்ஹி பாஞ்ச் வாக்கியோங்கா சுத்த ரூப் லிக்கியே. இதில் வந்து சுத்த ரூப் அப்படின்னா ஒரு சில கிராமட்டிக்கல் எரரோடு இருக்கும். ஓகேவா? அதுலேருந்து நம்ம அதை சரியான திருத்தமான முறை என்ன அப்படின்றத மாற்றி கரெக்டாக எழுதணும். ஓகேவா? இது எவ்வளோ கொடுத்துருக்காங்க? ஆறு கொடுத்து அஞ்சு கேட்குறாங்க. அசுத் அவர் சுத்த ரூப் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா? இந்த கொஷின்ஸில் இருந்து தான் கேட்பாங்க. பதினஞ்சு இருக்குது, அதுலேருந்து கேட்பாங்க. அடுத்து இது என்னென்னா லெட்டர் ரைட்டிங். ஓகேவா? லெட்டர் ரைட்டிங்கும் வந்து நெக்ஸ்ட்டு லெவன்த் ரோமன் லெட்டரில் என்ன இருக்குது அப்படின்னா பாத்ஷீத், அதாவது பேஜ் நம்பர் ஒன் சிக்ஸ்டி டூவில் இருக்கும். கான்வர்சேஷன் பண்ணுறது. அதை வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு பர்டிகுலர் இடத்துல டாக்டருக்கும் ஒரு பையனுக்கும் நடக்கிறது, ஒரு கடைக்காரருக்கும் ஒரு கடையில் பொருள் வாங்க வந்த ஒரு பையனுக்கும் நடக்கக்கூடிய பேச்சுவார்த்தை அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ளே நடந்த அந்த உரையாடல்களை வந்து எழுதுறது. ஓகேவா? இதுக்கு வந்து பல்காக உங்களுக்கு டென் மார்க்ஸ் கிடைக்கும். ஓகேவா? இதுவும் எவ்வளோ இருக்குது? செவன் இருக்குது. ஓகேவா? அதுலேருந்து ஏதாவது ரெண்டு கொடுத்து அதுலேருந்து ஒன்று எழுத சொல்லுவாங்க. ஓகேவா? இதெல்லாம் உங்களுக்கு பிராத்மிக்கில் கம்பேர் பண்ணும்போது மத்தியமாலே இதெல்லாம் உங்களுக்கு புதுசு. ஓகேவா? ஸோ அதனால தான் வந்து நீங்கள் வந்து படிக்க ஆரம்பிக்கிறது பெஸ்ட்டு இப்போ இருந்தே. ஏன்னா வந்து லாஸ்ட் மினிட்ல ஒரு ஒன் மந்த் டூ மந்த்ஸ் அப்படி இருக்கும்போது நீங்கள் படிக்கிறத விட இப்போ இருந்தே நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இதெல்லாம் வந்து சுலபமாக இருக்கும், ஈஸியாக இருக்கும். எக்ஸாமுக்கு முன்னாடி அவசர அவசரமாக படிக்கிறத விட இப்போ இருந்தே உங்களுக்கு கிடைக்கிற டைமை நல்லா யூட்டிலைஸ் பண்ணி படிக்கிறது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எக்ஸாமுக்கும் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம். ஓகேவா? எப்படி வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம், எந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த கமெண்ட்டில் எனக்கு தெரியப்படுத்துங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஓகேவா? அடுத்து டுவெல்த் ரோமன் லெட்டரில் எந்த மாதிரி வருது அப்படின்னா இது லெட்டர் ரைட்டிங்.
கடிதம் எழுதுதல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது. இதில் வந்து ஃபைவ் கொஷின்ஸ் தான் இருக்குது. எல்லாமே சின்ன சின்னதாக தான் இருக்கும். பட் நம்மளுக்கு புதுசாக இருக்கிறனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணலாம். பட் புரிஞ்சு தமிழில் நம்ம எப்படி நினைப்போம் எழுதுவோம் அப்படின்றத பேஸ் பண்ணி படித்து பாருங்கள். உங்களுக்கு இதுவும் சுலபமாக தான் இருக்கும். எல்லாமே வந்து நம்ம லெசன்ஸ் எல்லாமே அப்லோட் பண்ணியாச்சு. மத்தியமால ஒரு லெசன்ஸ் கூட பாக்கி கிடையாது, எல்லாமே நம்ம அப்லோட் பண்ணியாச்சு. ஓகேவா? எல்லாமே பிளேலிஸ்ட்டில் அவைலபிளாக இருக்குது. நம்ம பிளேலிஸ்ட்டில் செக் பண்ணிங்கன்னா எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அதில் ஏதாவது புரியல மறுபடியும் அப்லோட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. நான் உங்களுக்கு வந்து திருப்பி அப்லோட் பண்ணுறேன். இல்லை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேவா? இதுவும் அதே மாதிரி தான் அஞ்சு இருக்குது. ஏதாவது ரெண்டு கொடுத்து ஒன்று எழுத சொல்லுவாங்க. அடுத்து தேர்ட்டீன்த்தில் வந்து ஏக் ஷீர்ஷக்கு பர் நிபந்து லிக்கியே. நிபந்த் இந்த மாதிரி நிபந்து லேக்கன் ஒரு கட்டுரைன்னு சொல்லுவாங்க. நம்ம கட்டுரையில் வந்து ஸ்டார்டிங் அந்த முன்னுரை முடிவுரை அப்படியெல்லாம் எழுதுவோம். பட் இதில் வந்து ஜஸ்ட் அதை பற்றின ஒரு விஷயம், இப்போ தீபாவளி அப்படின்னா அதை பற்றின ஒரு பத்து லைனு ஒரு அஞ்சு லைன் அப்படின்னு நம்மளாக எழுதக்கூட சொல்லலை, அதில் கொடுத்துருக்காங்க. அதை அப்படியே நம்ம மனப்பாடம் பண்ணி அதாவது புரிஞ்சு தெளிவாக படித்து அதுக்கப்புறமா தான் எக்ஸாமுக்கு எழுத போகிறோம். ஓகேவா? இதில் எவ்வளோ இருக்குது? இதில் வந்து ஒம்பது இருக்குது. ஓகேவா? ஒம்போதில் இங்கே மூணு கொடுத்து ஏதாவது ஒன்று எழுத சொல்கிறாங்க. அதுக்கும் எவ்வளோ? Ten marks. அடுத்து அப்படி பிராந்திய பாஷாமே அனுவாது கீஜியே. இது வந்து ஹிந்தியில் கொடுத்து தமிழில் எழுத சொல்கிறது. இது வந்து நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும் இல்லையா? ஹிந்தியில் கொடுத்து தமிழில் எழுத சொல்கிறது. அடுத்து ஹிந்திமே அனுவாது கீஜியே, தமிழில் இருக்கிறத நாம் ஹிந்தியில் டிரான்ஸ்லேட் பண்ணி எழுதுகிறோம் இந்த மாதிரி. ஓகேவா? இதெல்லாம் வந்து பின்னாடி இருக்குது. இதுக்கான கொஷின் ஆன்சர்ஸ் என்ன, அப்புறம் அதுக்கான ஆன்சர்ஸ் எல்லாமே வந்து பேக் சைடில் இருக்குது. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா படிங்க. இப்போ இருந்தே எல்லோரும் நல்லா படித்து நல்லா மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுங்கள். எல்லோருக்கும் ஆல் the best. Okay, நான் எடுத்த இந்த வீடியோ மத்தியமாக எப்படி வந்து ஸ்டார்ட் பண்ணலாம், how can start Madhyama, எப்படி வந்து மத்தியமாக வந்து நாம் ஃபஸ்ட்டு புக்கை வந்து என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்த்து பு புரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா படிக்க ஆரம்பிங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் நான் இப்போது ஷேர் பண்ணது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் நான் எடுத்த இந்த விஷயம் உங்களுக்கு புரியுது, பிடிச்சிருக்கு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இது யூஸ் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay friends, bye.